நல்லா இருந்துச்சு தலைவா, ஓகே தான், ஒர்த்ஃபுல் பார்க்கலாம். இரண்டாம் பாதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம். இப்போ உள்ள போராட்டத்தெல்லாம் இன்னைக்கு காட்டும் போது ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. அந்த ஒரு ஹிஸ்ட்ரிக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பெருசாக அரசியல் பேசாம மாணவர் அணிகள் போராட்டம்ன்றது வரையுமே வச்சிருக்காங்க. நிறைய ரியல் கேரக்டர்ஸ் தான் வந்திருக்காங்க. முன்னாடி போடுறாங்க டிஸ்க்ளைமர், இது எதுவும் உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் இல்லைன்னு. பாக்குறப்பவே தெரியுது. இந்திரா காந்தி வரதா இருக்கட்டும், ஜவஹர்லால் நேருவா இருக்கட்டும், இவரோட லால் பகதூர் சாஸ்திரியா இருக்கட்டும், ராஜாஜியா இருக்கட்டும், எல்லாருக்குமே தெரியும் இதுதான் கேரக்டர். அதெல்லாமே உண்மையாக தான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டார்னா ரவிமோகன் தான். ஆரம்பிக்கிற காட்சியில இருந்து வெறுப்பை உண்டாக்கி இருப்பாரு அவர் மேல, அந்த கேரக்டர் மேல. அதுதான் அவரோட பிளஸ். ஒரு படம் பண்ணும்போது ஹீரோவா பண்றோமோ இல்லைனா பண்றோமோ, அந்த கேரக்டருக்கு மேல மக்களுக்கு என்ன வரணுமோ, என்ன எமோஷன் வரணுமோ அதை சிறப்பாக பண்ணணும். அந்த விதத்துல ரவிமோகன் வந்து அந்த வெறுப்பை உண்டாக்கி இருக்காரு. ஸ்ரீலாவுக்குமே ஒரு நல்ல டெபியூன்னு சொல்லலாம். மற்றபடி நல்ல ஸ்கோப்புக்கான ஒரு படமான்னு கேட்டீங்கன்னா இல்ல, பட் நல்ல டெபியூ. பெருசா படத்தோட சாராம்சத்தை கெடுக்கல, அதுக்கு எதுவுமே தடப்படல. செகண்ட் ஹாஃப் வந்துட்டு என்ன சொல்லணும்னு அதை சொல்லியிருக்காங்க. அண்ணா துறைன்னு வரும்போது கட்சி பாகுபலி என்று அவர் ஒரு ஐடென்டிட்டி, தமிழ்நாட்டோட ஒரு ஐடென்டிட்டி. ஸோ அவரை சேர்த்ததுல பெருசா தப்பு இல்லை. அவரோட சேத்தன் வந்து அந்த கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப அழகா ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. அவரை பாக்குறப்ப அண்ணாதுரை பாக்குற மாதிரி இருக்கு, நல்லா இருந்துச்சு. ரவிமோகன் தான். அவர் மட்டும் இல்லைன்னா படத்தோட அந்த படத்துக்கு தேவையான வில்லனிசம் இல்லைன்னா ஹீரோ என்ன ஹீரோயிசம் பண்ணாலும் நல்லா இருக்காதுல்ல. அந்த வெறுப்பை உண்டாக்குனா தானே அங்க நடக்கிறதா எமோஷனலா கனெக்ட் பண்ண. அபிஷேக் ரவிமோகன் தான் நல்ல டெபியூ தலைவா, அவ்வளவுதான். மற்றபடி பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டா ரொம்ப பெருசா எதுவும் பண்ணல. கிளைமேக்ஸ் கிட்ட நல்லா இருந்தது. மற்றபடி ஒரு நல்ல டெபியூ, தமிழுக்கு வேண்டிய ஒரு டெபியூ.
ஆக்சுவலி வந்து ஜனநாயகம் ரிலீஸ் ஆகல கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் வந்தேன். ஏன் அப்படின்னா மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது நம்ம எதுக்குறோம் அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம். நிறையா பேருக்கு வந்து ஏன் எதுக்குறாங்கிறதே புரியாமல் இருந்தது. நிறைய குழப்பங்கள் இருந்தது, நிறைய கேள்விகள் இருந்திருக்கும். அதுக்கான ஒரு விடையாக தான் அந்த படமாக நான் பார்க்குறேன். படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட எனக்கு செகண்ட் ஹாஃப் ரொம்ப பிடிச்சிருந்தது. உண்மையிலே எல்லாரும் சொல்லுவாங்க செகண்ட் ஹாஃப் அதில் ஃபுல்லாக விறுவிறுப்பாக இது ஒரு மாதிரி போராட்டமாகவே போயிட்டு இருந்துச்சுன்னு. பட் அந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தெளிவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த லைன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. டைலாக்லாம் வேற லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அதில் ஒரு டைலாக் ஒன்று வரும். ஆக்சுவலி வந்துட்டு ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறத தாண்டி நாங்கள் ஹிந்தியாளர்களுக்கோ ஹிந்திக்கோ இது கிடையாது. ஹிந்தி திணிப்புக்கு ஹிந்தி மொழியை கட்டாயமாக்கப்படும் போது இப்போ நாங்கள் மீண்டும் எழுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று வரும். அதை தாண்டி தமிழ்நாட்டில் ஹிந்தியை மட்டும் நாங்கள் எதுக்கலங்க, வேறு மொழிகளும் கட்டாயமாக்கப்படும் போது இன்க்ளூட் நீங்கள் டைரக்டர் வந்து தெலுங்கு, ஸோ நீங்கள் வந்து அதனால தெலுங்கு அப்படிங்கிறத வந்து அவங்க போர்ட்ரேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. தெலுங்கே கட்டாய மொழியாக்கப்பட்டால் அப்பையும் நாங்கள் எதிர்ப்போம் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருப்பாங்க. அந்த ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையிலே வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஜெயம் ரவி அந்த ஒரு ஃபீல் கிடைக்கும் பாத்தீங்களா. ஏன்னா பொள்ளாச்சி ஒரு சீன் நடக்கும்போது நானே உள்ள போய் அவர் அடிச்சு போடலாமான்னு தோணுச்சு. ரெண்டா அரைஞ்சிடலாமா, ஓப்பனா சொல்ல நேரில் இருந்தா ப்ளீஸ் சார் உங்களை ஒரே ஒரு அடியாவது அடிச்சுக்க அப்படின்னா என் மனசு திருப்தி ஆகும் அப்படின்னு நம்ம கேட்போம்ல, அந்த மாதிரி கேட்கணும்னு தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அப்ப நான் ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லத்தனமான, அதாவது எப்படின்னா எனக்கு எப்படின்னா அவரை பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு ஃபீல் வந்துடுது, இந்த ஆள் தமிழை பார்த்தாலே வெறுத்துருவான், தமிழர்களை பார்த்தாலே காண்டாவான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்ல, அந்த எண்ணத்தை அவர் கண்ணிலே காட்டும். இப்படி ஒரு இது இருக்கும். சூப்பரா இருந்தது உண்மையிலே. எஸ்கே சாரோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ணன் தம்பியை ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சுக்கும் போது இருக்கக்கூடிய என்டர்டைன்மெண்ட் வந்து சூப்பரா இருந்தது. உண்மையிலே படம் சூப்பரா இருந்துச்சு. அதர்வால் தான் உண்மையா சொல்லணும் அப்படின்னா அவர் போராட போராட போராட்ட களத்தில் நம்மளும் குதித்து விடலாமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஏன்னா ஒரு ஸ்டேஜ்ல போராட்டம் முடிஞ்சு அவரோட அந்த ஒரு ஒரு இதுல உட்கார்ந்துருப்பாரு. ஒரு ஆக்சுவலி அதை ரிவீல் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். அந்த பிளட்லாம் வடியும், அப்படியே இதாகும். அந்த இடத்துல அவர் கண்ணோட இது, நான் தமிழுக்காக உயிரை விடுறேன்டா அப்படிங்கிற ஒரு உணர்வை வந்து நம்மளுக்குள்ள தூண்டுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி அந்த கண்ணோட ரியாக்ஷன்ஸ் அந்த அளவுக்கு இருந்தது. ஒரு ஐ கான்டாக்ட்ங்கிறது ஒரு நடிகருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்துல அவர் ஜெயிச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே அவ்வளோ ஒரு ஃபீல் இருந்தது. படம் ரொம்ப நல்லாவே இருந்தது. ரெண்டாவது இந்த படத்தை என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஆக்சுவலி வந்து படத்தை தயவு செய்து ஒரு கட்சி சார்பா போர்ட்ரேட் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த படத்துல வந்து பேசின அனைத்து கொள்கைகளும் எல்லா கட்சியிலையும் இருக்கு. அதான் உண்மை. ஒரு கட்சி சார்பான கொள்கைகளை மட்டும் பேசல. தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் மொழி ஒரு கட்சி சார்ந்த மொழி அல்ல, அனைத்து மக்களின் உணர்வு, ஒரு தியாகத்தை. ஏன்னா இது உண்மை சம்பவம் தான், ஓப்பனா சொல்லணும்னா. ஆனா அவங்க கற்பனைன்னு போட்டாலும் நம்மளுக்கு தெரியும் இது உண்மை சம்பவத்தை தழுவுன படம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களோட தியாகத்தை நம்ம ஒரு கட்சி சார்ந்து கொச்சப்படுத்த வேணாமே அப்படிங்கிறது என்னோட ஒரு விஷயம். இது நம்மளோட இளைஞர்களின் தியாகத்துக்கு கிடைச்ச ஒரு பரிசு. தயவு செய்து அந்த மாதிரி இது பண்ணாதீங்க. படம் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரோட கொள்கைகளும் பேசப்பட்டிருக்கு. கண்டிப்பா எங்களோட டிவிகே கொள்கையும் இந்த படத்துல பேசப்பட்டிருக்கிறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ணாவெல்லாம் காட்டும் போது அவ்வளோ ஒரு கிளாப்ஸ், அவ்வளோ ஒரு விஷயம் இருந்தது. இப்ப நீங்க அண்ணான்னு சொன்னோடனே ஒரு கட்சி சார்பா இது பண்ணுவீங்க. பட் அப்படி கிடையாது. அண்ணா பொது சொத்து, பொது உடைமை, அது ஊருக்கே நாட்டுக்கும் எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா இந்த படத்தை வந்து ஒரு கட்சி சார்பா போர்ட்ரேட் பண்ண முடியாது. கண்டிப்பா வந்து இந்த படம் பொது உடைமை. ஒரு மொழியை வந்து லைட்டா ஏதாவது பேசுற மாதிரி கொச்சைப்படுத்துற மாதிரி அந்த லைன் வந்ததுன்னா கண்டிப்பா அதெல்லாம் கட் பண்ணிருக்காங்க. அது தெளிவா தெரிஞ்சது ஒரு சில இடத்துல. எனக்கு அதுல ரொம்ப பிடிச்ச டைலாக் என்னன்னா, 8ஆம் கிளாஸ் படிச்ச என்னையவே கை நாட்டா மாத்திட்டாங்கடா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிமா ஒரு டைலாக் ஒன்று சொல்லும். அந்த ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் லிரிக்ல கேட்ட சாங் மாதிரி இருந்தது.
தமிழ் தமிழ் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பட் இந்த தமிழ் வந்து எப்படி இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கா வந்து இப்போ வரையும் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு அந்த தமிழ்ன்ற ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. இன்னைக்கு நம்ம எழுதுறோம், படிக்கிறோம், தமிழ் வந்து அப்போல இருந்து இப்போ வரையும் அந்த கலாச்சாரம் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. ஹிந்தி அப்படின்றது வந்து ஒரு திணிப்பா வந்து கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ஹிந்தி அப்படின்றது ஒரு திணிப்பா கொடுக்காதீங்க அப்படின்ற சொல்லியிருக்காங்க. கான்செப்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹிந்தி அப்படின்றது ஒரு டூல் ஆஃப் கம்யூனிகேஷன். நாங்க ஹிந்தியை எதிர்க்கல, ஆனா ஹிந்தியை வந்து திணிச்சு ஹிந்தி தெரிஞ்சாதான் வேலை கிடைக்கும், ஹிந்தி தெரிஞ்சாதான் சர்வே பண்ண முடியும், எல்லாருமே இந்தியாவில ஹிந்தி மட்டும்தான் பேசணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்றத சூப்பரா பேசுற ஒரு படம். இந்த சப்ஜெக்ட் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான சப்ஜெக்ட், கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தாலும் ஒரு பெரிய அடி வாங்கியிருக்கும். இந்த சப்ஜெக்டை நான் ஸ்ட்ராங்கா எடுப்பேன், என்னோட கதையை என்னோட கான்செப்டை நான் மக்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னு எடுத்த டைரக்டருக்கு ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்களை வந்து கொடுக்கணும். இந்த ஒரு இதுல போய் நம்ம மாட்டிப்போமோ, இல்ல நமக்கு ஏதாச்சும் ஒரு கான்ட்ரவர்சியில மாட்டிப்போம் அப்படின்லாம் யோசிக்காம சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த படத்தை எடுத்து பண்ண அவர் ஒரு ஹீரோவா பண்ணதுக்கு வந்து கண்டிப்பா வாழ்த்துக்கள் வந்து சொல்லணும். ஒவ்வொரு கேரக்டருமே நல்லா இருக்கு. அது வந்து சிவகார்த்திகேயன் அவர்களோட கேரக்டரா இருந்தாலும் சரி, ரவிமோகன் கேரக்டரா இருந்தாலும் சரி, எல்லாரோட கேரக்டர் நல்லா இருக்கு. பைஜில் ஜோசப் ஒரு சின்ன ரோல் ப்ளே பண்ணியிருக்காரு, ஒரு சின்ன டியூரேஷன், ரொம்ப சின்ன டியூரேஷன். பட் அதுக்கு வந்து உள்ள ரெஸ்பான்ஸா இருக்கட்டும், அதெல்லாமே சூப்பர். தமிழ் அப்படின்றத தாண்டி இங்க மலையாளம், தெலுங்கு, கன்னடா அது எல்லாத்த பத்தியும் ஒரு சின்ன சின்ன ஒரு குட்டி குட்டி ரோல்ஸ் ஒவ்வொருத்தங்க ப்ளே பண்றாங்க. நிறைய கேமியோஸ் இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரவிமோகன் அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இது அவரோட கரியர்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட். இவ்வளவு நாள் ஹீரோவா பண்ணாரு, இப்போ வில்லனா ஒரு படம் பண்ணியிருக்காரு. இதை பார்த்து நிறைய டேரக்டர்ஸ் அப்ரோச் பண்ணுவாங்க. எப்படி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு வில்லனா மாத்தினாங்களோ அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல டிராவல் ஆகிறாரோ அதே மாதிரி இவரையும் மாத்திருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்புறேன், கண்டிப்பா நடந்துரும்.
நர்வஸ்லேருந்து இன்னுமே வெளியில் வரல. அப்படி ஒரு தமிழ் உணர்வை தூண்டி விட்டாங்க. ஏற்கனவே நான் தமிழை தமிழ்னு சொல்லிட்டு இது பண்ணுறோம், இதில் வந்து உணர்வை பயங்கரமாக தூண்டி விட்டாங்க. 24 கட்சி கொடுத்த சென்சார் போர்டுக்கு நன்றி. ஏன்னா ஸ்க்ரீனை கிழிச்சிருப்போம், அது மட்டும் கொடுக்கலன்னா ஸ்க்ரீனை கிழிச்சிருப்போம். கத்தும் போது பார்த்தீங்கன்னா மூட்டை போட்டுறாங்க. அப்படியே நம்ம மறுபடியும் கத்தும் போது பார்த்தா கரெக்டாக மூட்டை வரும். அந்த டைலாக் காளி வெங்கட ஒரு டைலாக் பெஸ்ட் ப்ராப்ளம் மாடி ஃபுல் மூட்டு எந்த அளவுக்கு திட்டிருப்பா பாருங்க ஹிந்திக்காரன். ஸோ அந்த மாதிரி ஹிந்திக்கு எதிரி கிடையாது, ஹிந்தி திணிப்புக்கு தான் எதிரிங்கிற ஒரே ஒரு ஒற்றை கருவை மையமாக வச்சு 163 நிமிஷம் ப்ளே பண்ண சுதா கங்கரா மேமுக்கு வந்து பெரிய சல்யூட். இதுக்கு வந்து இந்த கதையை ஒத்துக்கிட்டு சூர்யாவே அங்கிட்டு ஓடும்போது நான் நடிக்கிற சிஸ்டர்னு சொல்லிட்டு நான் நடிக்கிற மேடம் சொல்லிட்டு எஸ்கே வந்து பண்ணார்ல, அந்த தில்லுக்கு துட்டுன்னு சொல்லுவோம்ல, இன்னைக்கு பார்த்தா அவருக்கு லக் அடிச்சிச்சு. தண்டனை ரிலீஸ் ஆகல, ஸ்க்ரீன் வந்து இன்னைக்கு இப்பயே ரைஸ் ஆயிரும். ஏற்றி ஏற்றி ஏற்றிட்டு 1133 தேட்டரில் 900 தேட்டரில் போட்டு பின்ன போறாங்க. ஜனநாயகன் சுத்தமாக தள்ளி போயிடுச்சு. அதனால வந்து எஸ்கேக்கு செம்ம மச்சம் இருக்கு. கருத்தவல்ல கலீஜ் அப்படி குத்தாட்டம் போட்டு இருந்த எஸ்கே வந்து தலையெழுத்தை மாத்தின படம் அமரன். அமரனுடைய சக்சஸ் வந்து அவரால் ஏற்றுக்க முடிச்சு. அதனால தான் நம்ம 100 கோடி தாண்டுறோம். அந்த பேட்டனை பிடிச்சாப்புல சுதாகர் எந்த எதிர்ப்பு வந்தாலும் நான் பண்றேன் மேம். எந்த பேக்ரவுண்ட் இல்லாத ஒரு ஆள் வந்து இந்த படத்தை நான் நடிக்கிறேன் ஒத்துக்கிட்டதுக்கு எஸ்கேக்கு ஒரு பெரிய சல்யூட்டு. ரெண்டாவது இந்த வில்லன் ரோல், இந்த வில்லன் ரோலை உண்மையிலே ஜெயம் ரவி பண்ணியிருக்கவே கூடாது. அவ்வளோ வெறுப்பாக சம்பாரிச்சிருப்பாப்ல. இருந்தாலும் ஒரு நடிகை நான் சொல்கிறேன், ஜெயம் ரவி பிச்சுட்டாப்ல. ரவிமோகனுக்கு பெரிய கேரியரு. எப்படி தனி ஒருவன் அவருடைய கேரியர் பெஸ்ட்டோ அதே மாதிரியே சுதா கங்கரம் மேடம்னால இந்த பராசக்தி அவருக்கு ஒரு பெஸ்ட்டு. அவருக்கு வந்து பெரிய இது இருக்குது, கமல்ஹாசன் பேரை வச்சுட்டு ஒரு படத்தை அடிக்கலாம்னு சொல்லிட்டு காக்கி சட்டைன்னு அடிச்சாப்ல, அது வந்து நல்லாவே போச்சு. அதுக்கடுத்து ரஜினிகாந்த் தொடுவோம்னு சொல்லிட்டு மாவீரன் எடுத்தாப்ல டைட்டில், அங்கேயும் ஜெயிச்சாப்ல. அதுக்கடுத்து யோசிச்சாப்ல, இதுக்கடுத்து யாரா இருக்கா, கார்த்திகா வாங்க சார் உங்கள் படத்தை அமரன் நான் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அமரன் பண்ணாப்ல, ஜெயிச்சாப்ல. அந்த வரிசையில் அடுத்து தலைவனே தொட்டுட்டாப்ல பராசக்தி சிவாஜி சக்சஸ் சக்சஸ் அவரை தானே புரியும்னா அந்த டைட்டிலும் எடுத்தாப்ல, ஜெயிச்சிட்டாப்ல. இது வந்து லக்கை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? எவ்வளவுதான் நீங்கள் உழைப்பு உழைச்சாலும் அதிர்ஷ்டம் ஒன்று கூட இருக்கிறதுனால எஸ்கே ஹேட்ஸ்அப் சார். அதர்வாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்ற எல்லாமே நல்லா. இதெல்லாம் தாண்டி ராணா வர்றாப்புல ஒரு சீனில் அடி மிரட்டிறாப்புல. அதை விட ஃபாசில் ஜோசப் வர்றாப்புல, யாரும் தெரியல ஃபாசில் ஜோசப் சின்ன படம் எடுத்துட்டாங்க. ரெண்டு பேரும் வர்ற சீனில் தேட்டரில் எவனுமே வந்து சீட்லேயே இல்லை, எல்லாம் எந்த நிமிஷம் பாருங்க சார். ஃபாசில் ஜோசப் ஒரு லுக்கே அப்படி நின்றுட்டு ஒரு மிலிட்ரி மேனா சான்ஸ் இல்லை. படத்தில் ஓட வைக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அதை நல்லா ரைட் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க படத்தை. ஸ்ரீலீலாவே குத்து டான்ஸ் இருக்குன்னு தான் போனேன். அந்த 60 காலகட்டத்தில் உள்ள ஒரு பொண்ணு எந்த அளவுக்கு பண்ணுமோ அந்த நளினை மட்டுமே வச்சு அழகாக பண்ணியிருக்கு. சி இந்த படம் புளிக்கும், நீலாம் எதுக்கு இந்த படத்தில் நடிக்கிற போ அந்த பக்கம்னு சொல்லும் போது கிளைமாக்ஸ் ஒரு 3 மினிட்ஸ் சம்பவம் பண்ணும். பின் ட்ராப் சைலண்ட். அந்த பொண்ணு பேசுகிற டைலாக்கை தியேட்டர் அமைதியாக கிடைச்சு. ஏன்னா அதில் தான் உள்ளுக்குள்ள தான் அந்த தமிழுடைய நல்ல விஷயங்களை, தமிழ் மொழி எப்படிப்பட்டதுங்கிறத அவங்க வந்து சொல்கிறாங்க. ரேடியோ ஜாக்கி இப்படி ஒரு இது, அப்பா இந்த பொண்ணு கரெக்டு தான்டா, கரெக்டாக செஞ்சிச்சு சொல்லுவேன். என்னென்னமோ சொல்கிறாங்க ப்ரொமோஷனுக்குலாம் ஸ்ரீலீலாவுக்கு மதிப்பு கொடுக்கலன்னு. மேடம் நீங்கள் மதிப்பே தேடாதீங்க, உங்களோட மதிப்பு படத்தை தெரிஞ்சு நாங்கள்லாம் ஃபேன் ஆயிடுவோம். அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
அண்ணாதுரை கேரக்டர்.
ஐயோ சேத்தன் அப்படியே அண்ணாதுரையை பொருந்தது. அண்ணாதுரை காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் நாங்கள் பார்த்தோம். அவர் வந்து நாங்கள் இருக்கும் போதெல்லாம் இருந்தார், உயிரோட தான் இருந்தார். ஆனால் அதை பற்றி டீட்டெயிலாம் ஒன்றும் தெரியாது. ஆனால் இந்த படத்தில் அவர் பேசுகிற சில டைலாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டுருக்காப்ல. செம்ம பண்ணி கொஞ்ச நேரம் தான் வருவாப்ல, செம்மையாக பண்ணியிருக்காப்ல. 1987 இதே மாதிரி ட்ரெயின் முன்னாடி தண்டவாளத்தில் படுத்தவன் மூணாவதெல்லாம் படுத்து கிடக்கேன். அன்னைக்கு யாரும் வந்து படம் எடுக்கலை. ஆனால் எங்கடா மோதிருமோன்னு பயந்தோம். ஆனால் கரெக்டாக வந்து எங்கள் முன்னாடி நம்புனா நம்புங்க, ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் ரயில் நின்றுச்சு, ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ். அன்னைக்கு ஈரக்கொலை குழஞ்சி அதெல்லாம் என் மனசில் அப்படியே ஓடுது மண்டையில். அப்பாடா அப்படியே கொண்டாந்துட்டு கிடந்துட்டு அதனால தான் என்னமோ தெரில கனெக்ட் ஆனதுல இந்த படம் ஜெயிச்சிச்சு.